ஓகே.
அவ்ளோ தான் நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. இருங்க பாய்.
ஆ ஓகே. சாக்லேட்டு வாங்கலன்னு உண்டு. சாக்லேட்டுக்கு விலை எத்தனை சொல்லு?
சாக்லேட் விலை வந்து ரோஸ்டட் கேஷ்யூ வந்து நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. அதுவும் நூறு கிராம். பட்டர் ஸ்காட்ச் ஆ வெறும் நூறு கிராம்.
வெறும் நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம், நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. பட்டர் ஸ்காட்ச் ட்ரஃபிள் வந்து நூறு கிராம் நூற்றி இருபது ரூபா. ரொம்ப விலையா இருக்கு. எல்லாம்
எல்லாம் வெறும் நூறு கிராம்.
ஆமாம். வேற வந்து எல்லாமே நூறு கிராம் தான். ஆனால் எல்லாமே கே கேஷ் வந்து
அரை கிலோ அரை கிலோ சாக்லேட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே. ம்
ஜாவா சுப்ரீம்னு ஒரு சாக்லேட் இருக்கு, நூறு கிராம் வெறும் நானூறுரூவா மட்டுமே போட்டிருக்காங்க.
வெறும் நானூறுரூவா தான்.
வெறும் நானூறுரூவா.
அது நூறு கிராம்.
சரி,
என்ன சாக்லேட் வாங்கி நான் பார்த்துட்டுருக்கேன். நான் காட்டி தரேன். வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். மாறு சாக்லேட் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். ஆனால் எல்லாம் விலை கூடுதல். சாக்லேட் வாங்கலன்னு வந்து ஆழ்ந்த சோகத்தில் ஆகி போட்டோம்.
இல்லை இல்லை வாங்கணும்.
ஏன்னா சாக்லேட்டுக்கு விலை எங்களால் ஒத்துக்க முடியாத ஒரு விலையாக இருக்குது. பிரமத்து பிரமத்து சாக்லேட்டு விலை எங்களால் எங்களால் ஒத்துக்கவே முடியல. இப்படி ஒரு விலை உண்டாண்டோம் சாக்லேட்டுக்கு. வெறும் நூறு கிராமுக்கு இருநூறுவா எல்லாம் சொல்லுங்க. சரி, பின்ன நாங்கள் அப்படியே ஒரு சோகத்தோட இறங்கி வெளியே போகிறோம். சாக்லேட் வாங்கல. டாட்டா. எங்கள்கிட்ட சாரு வாங்க மாட்டேன்னு சொல்லிண்டு
கேஷ் எங்க பே பண்ணலாம்? கீழயா? கீழே பே பண்ணி தான் வாங்கணுமா?
இங்க மட்டும் தானே சாக்லேட் கடை.
சார் நல்லா அறிவேண்ணா சாரே, சார் நல்லா அறிவு. எங்கள்கிட்ட வாங்கண்டானே இல்லையாண்டு சாரு பையன் இங்கே வந்து நாங்கள் அங்கே கீழே இறங்குறோன்னு சார் இங்கே வந்து பைசையும் கொடுத்து எல்லாம் வாங்கி வச்ச உடனே கமான் நம்ம கீழே போவோம். அவனை கீழே போயிருப்பினோம். நம்ம கீழே போகிறோம். கீழே வந்தால் சொட்டர் எல்லாம் வச்சிருக்கு. சொட்டர் சொட்டர் இஷ்டம் போல சொட்டர் இருக்கு கேட்டலாம். சாரே சாரே சார் சொட்டர் வாங்குதேலா?
சொல்லிட்டு வாங்கலப்பா.
வாங்கலையா சார்? குளிர் இல்லையாப்பா? இல்லை வாங்கல.
இல்ல, செல்ஃப் இல்ல, இது யூடியூப்
இல்லை இல்லை எடுக்கல.
இல்ல இல்ல.
அவியல் அவியல் ஆ
கேக்குறேன், அதுக்கு என்ன பிரைஸ்
அவியலை ஒரு ஓரத்தில் காணும் கேட்டலாம். அவியலை எடுக்கல நான் சொன்னேன். இல்லை எடுக்கல எடுக்கல எடுக்கல.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படாதீங்க. அவன் சும்மா யூடியூப் அவன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான்.
அம்மா சேனல் வச்சிருக்கேன்.
சப்ஸ்கிரைப்ஸ் யாருமே கிடையாது. அவனு அவன் மட்டும் தான் பார்ப்பான்.
சார் என்ன ஒரு மாதிரி ஆக்கியோண்டிருக்காரு சாரா. நான் சாரா வண்டியில வச்சு சாரா அவியல முன்ன வச்சு என்ன ஒரு மாதிரி ஆக்கியல்ல.
ஏன்
இவனை வீடியோ யாரும் பார்க்க மாட்டேங்க, இவன் மட்டும் தான் இருந்து பார்ப்பான்.
போடுவோம் ம் போடுவோம்.
சாரா விட்டதெல்லாம் வண்டி டேரக்டர் சாரா.
ஆ வண்டியில் ஏறின உடனே போடலாம்.
ஓகே சரி காய்ஸ், அப்போ தெரில.
எத்தனை ரூபா கூடி எல்லாம்? ஆ அந்த
சரி காய்ஸ், அப்போ வெளியில் போயிட்டு பார்ப்போம். பை. இல்லை இப்படி தான், இப்படி இப்படி ஓடி இல்லை இப்படி கைஸ். அப்போ எல்லாம் முடிச்சு நாங்கள் வெளியில் இறங்கியாச்சு. சார் இனி நம்ம அடுத்து எங்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது அது ஒன்று சொல்லுங்க.
சார் ஒரு மாதிரி டம்மி ஆக்காது.
அதான் சார்கிட்ட இல்லை கேட்கணும் டேய், சார் தானே சொல்லி தரணும் நமக்கு.
தம்பி அடுத்து வந்து தொட்டபெட்டா.
தொட்டபெட்டா. ஆ
தொட்டபெட்டா, ஆமாம்.
கொட்டா கொட்டா
ஊட்டியிலே வந்து ஹையஸ்ட்டு ஹைட்டு அதுதான் தொட்டபெட்டா.
ஆ ஓ
மலைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் போக போகிறோம்.
ஆ ஓகே.
ஓகே, அங்கே வந்து இங்கே விட குளிர் அதிகமாக இருக்கு.
ஓ அப்படி
ஆ.
நம்ம அடுத்து மேலே போக போகுது. அப்போ இப்படி ஒரு தொப்பி வாங்கியாச்சு. எல்லாம் எல்லாம் சாராக்கும் சாராக்கனை தொப்பி வாங்கி வந்தது ஸ்பான்சர் சாராக்கனை வாங்கி வந்தது.
சாக்லேட் வாங்கியிருக்கேன், ரெண்டு பாக்ஸ் சாக்லேட்.
நம்ம யூடியூபரான உண்டு ஒரு நமக்கு ஒரு தொப்பி சாரு. இதுபோல் சாரெல்லாம் கிட்ட போய் நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணணும் உங்களுக்கு இதே போல் சாரெல்லாம் உண்டங்கி. ஏ ஓகே
சார் ஒரு மாதிரி பொக்கு வச்சு அடுத்து தொப்பி வாங்கிக்கிறேன். ஒன்றும் நடக்காது.
சார் தொப்பி வாங்கி வந்திருக்கு. ம் ஓகே நல்லா இருக்கு. இனி அடுத்த இடத்துக்கு போகும்போது காதெல்லாம் அடையுமா? நானும் தொப்பி பார்த்து பார்த்து நின்னேன், வாங்கலாமா வேண்டாமான்னு. சார் பின்ன நூறுரூவா எடுத்து கொடுத்தாரு, ஐம்பது ரூபா அந்த தொப்பி. சாரும் வாங்கி நான் வாங்கிச்சு. சரி கமான், நம்ம நீ அடுத்த இடத்துக்கு போவோம். போய் எடுக்க வீடியோ. ஏ இப்போ நாங்கள் சாப்பிட வந்தாச்சு மத்தியானத்துக்கு. சாப்பிட வந்திருக்கு, சாப்பிட கைஸ். அப்போ
ஆமாம், இப்போ எல்லாம் முடிச்சுட்டு இங்கே சாப்பிட வந்திருக்கோம்.
சாப்பிட வந்திருக்கோம். மத்தியானம் ஆயாச்சு. சார் திருப்பி சார்
அன்லிமிட்டெட் சாப்பாடு, ஓகேவா? என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஓகேவா? எல்லாமே ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே இருக்குது. என்ன வேணாலும் சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க, ஓகேவா?
வெக்கப்படாதீங்க. Okay sir. Okay ஓகே சாப்பாடு மட்டும்.
சாப்பாடு மட்டும்.
இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு வாங்கியிருக்கு. இப்போ சாப்பாடு ம் போகலாம். மற்றவெல்லாம் போய் காட்டி வரேன் வரேன்.
இது மட்டும்தான்.
ஓகே, கொள்ளாமா சார்? ஓகே சார், போய் சாப்பிடணும். ரெண்டாவது வீடியோ
பிரியாணி.
அப்படி நாங்கள் சாப்பாடெல்லாம் முடிச்சு வயிறு ஃபுல்லாகி வண்டியில் ஏறியாச்சு. இன்னும் அடுத்து ஒரு இடத்துக்கு போகுது, என்ன இடம்னு தெரியாது, அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகே. எக்கோ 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 எக்கா.
பிடிச்ச நோயோடி போகும். உச்சியிலே துடிச்சா உடம்புக்குள்ளே உருக்கடிச்சா பிடிச்ச பேயோடி போகும்.
அப்போ நாங்கள் எல்லாம் போட்டில் போக போகிறோம். போட்டில் போட்டில் ஓகே, நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கோம். அங்கே நிஞ்சான வந்தோம்.